என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பாவோட பிரார்த்தனை எல்லாருக்கும் போய் சேரணும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க. வருகின்ற ஏப்ரல் 6 பாபாவோட பிறந்த நாளாக, அதாவது ராமநவமி அன்று பாபாவோட பிறந்த நாளாக நாம் எல்லாரும் கொண்டாட போகிறோம். அனைவரும் வருக, பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுக. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றோன்னு வேண்டிக்கிறேன். வர முடியாதவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க பெயர்கள் அனுப்பி வைங்க. லட்சுமி குபேர பூஜையில் அவங்களுக்காக நான் சிறப்பான பூஜை நடத்த போகிறோம். அதுக்காக இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விஷயம், பாபா இன்றைக்கி என் கூட பேசினார். டெய்லி பேசினார், ஆனால் இன்றைக்கி பேசினது ஒரு வித்தியாசமான விஷயம் சார். உண்மையிலே ஒரு வித்தியாசமான முறையில் பேசினார். பாபா இப்படிலாம் பேசுவாரா, இப்படி கூட நம்மளை கவனிப்பாரான்னு எனக்கு உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். இன்றைக்கி நான் இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணிக்காக ஒரு கனவு. உண்மையிலே அது கனவுலாம் இல்லை, ஏன்னா பாபா கனவுல பேசுவார் வேறு விஷயம். இன்றைக்கி நான் கண்டது கனவு இல்லை, நேரடியாக வந்து உக்காந்துருக்கிற மாதிரியே தான் இருந்தது. ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். பாபா இந்த மாதிரி சின்ன விஷயத்தை கூட நுணுக்கமாக கவனிப்பாரா? அது அப்போ தான் நினச்சேன், பாபா இதை கூட கவனிப்பார் போல இருக்குது. நான் கனவுல நம்ம துவாரகமாயில் உக்காந்துருக்கிறேன். அங்கே துவாரகமாயில் உக்காந்துருக்கிறேன். காலையில் உட்காந்துருக்கிறேன். பாபா துவாரகமாயில், நீங்கள் சென்னையில் இந்த கும்மிடிப்பூண்டியில் பார்த்துருப்பீங்க, துவாரகமாயில் பாபா உட்காந்துருக்கிறாரு. நான் இப்போ எதிர்க்க உட்காந்துருக்கிறேன். அப்பா உயிரோட உட்காந்துருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, அப்பா உயிரோட உட்காந்து நான் உட்காந்துருக்கிறேன். உட்காந்துருக்கும் போதே பாபா பேசுகிறார். இந்த முறை உன்னுடைய சீரடி பயணம் நல்லபடியாக முடிஞ்சுதான்னு கேட்டார். இப்போ நான் ஒரு 10 போன 7ஆம் தேதியா மார்ச் 7 போயிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். 7லேருந்து 10ஆம் தேதி கரெக்ட். அப்போ போயிட்டு வந்து பாபா கேட்குறாரு. நான் போயிட்டு வந்து 7, ஆனால் பாபா நேற்று வந்து அதை நேற்றுல இன்றைக்கி விடிய காலையில், இதை இப்போ இந்த வீடியோ போகிறது விடிய காலையில், அப்பா விடிய காலையில் கேட்குற இந்த விஷயம், அப்பா சூப்பர் நல்லா இருந்ததுப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே நாங்கள் போயிட்டு வந்தோம், ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக ஆயிடுச்சான்னு கேட்டார். ரொம்ப சந்தோஷம். உங்கள் சகோதரிக்கும் நல்லா எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சேன்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். வந்தவங்களுக்கே நல்லா திருப்தி, ஏன்னா எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டேன்ப்பா சொன்னார். எல்லா இடமும் சுற்றி காமிச்சேன், ரொம்ப சந்தோஷம்னாங்க. பாபா சொல்கிறார் ஒரு விஷயம், உண்மையிலேயே எவ்வளோ நுணுக்கமாக பேசுகிறாருன்றது அப்போ தான் சார் புரிஞ்சு. நம்ம விஷயத்தை எப்படி கவனிக்கிறாருன்னு எனக்கும் அது ஸ்ட்ரைக் ஆகலை. அப்பா சொன்ன விஷயம் எனக்கு அதில் திருப்தி இல்லைன்னாரு அவர். எனக்கு புரியல, பாபா நான் தான் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சேன். ஷிரடியில் 2 வேளை ஆரத்தி, காலையில் ஆரத்தி 2 வேளை ஆரத்தி பார்த்துருக்குறாங்க. அது இல்லாமல் வெளியே போய் அவங்க சில யாகங்கள் பண்ணாங்க, அன்னதானம் பண்ணாங்க, அன்னதானத்துக்கு டொனேஷன் பண்ணாங்க. மற்ற எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டு வந்தோம்ப்பா. அங்கே சுற்றி பார்க்காத இடமே இல்லையா, எல்லா இடமே சுற்றி பார்த்துட்டேன் நான், சிரிச்சிக்கினே இல்லை. சிரடியில் எந்த குறையும் வைக்கலடான்னாரு. சிரடியில் நீங்கள் எல்லா இடத்தையும் பார்த்துட்டீங்க, பிரச்சனை இல்லை.
ஏன் இங்கே வரலன்னு கேட்டார் அவர். எனக்கு புரியல, என்ன பாபா சொல்கிறீங்க என்னென்ன, ஏன் என்னை வந்து இங்கே பார்க்கலன்னு கேட்டார். எங்கேன்னு பார்க்கும்போது தான் நான் கும்மிடிப்பூண்டியில் உட்காந்துருக்கிறேன், பாபா துவாரகமையில் உட்காந்துருக்கிறாரு. ஏன் இங்கே வந்து நீ கூப்பிட்டு வந்து அவங்கள காட்டல? அவங்க உண்மையிலேயே பெரிய விஷயம் என்னென்னா, கும்மிடிப்பூண்டிக்கு அவங்க வரல, நேராக சென்னைக்கு இங்கே வந்து நம்ம பிரார்த்தனை மையத்தில் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போனாங்க. நான் உடனே பாபா கிட்ட சொன்னேன், பாபா அவங்க 10 நாள் லீவில் வந்தாங்க, 10 நாள் லீவில் வந்தாங்க, அவங்களுக்கு வேறு விசா 10 நாள் தான், 10 நாள்ல அவங்களால எங்கே நிறைய ப்ரோக்ராம் வேறு போட்டு வந்தாங்க, அதனால் நாங்கள் அங்கே கூப்பிட்டுன்னு வர முடியல. உண்மை அதுதான். ஏன்னா அவங்க 10 நாள் விசாவில் தான் வந்தாங்க. அவங்க துவாரகமாயிலை இங்கே நம்மளுடைய கும்மிடிப்பூண்டி வர்றதை விட நான் நேராக ஷீரடிக்கே வந்துட்டாங்களா, அங்கே தானே உட்காந்து உங்களுக்காக எவ்வளோ வேலைகள் செஞ்சாங்க, காலை ஆரத்தி பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. இது போதாதா உங்களுக்கு? இந்த கேள்வி அடுத்த கேள்வி நாங்கள், இது போதாதா உங்களுக்கு? அதில் என்ன குறை உங்களுக்கு? பாவம், நீங்கள் அதில் என்ன குறை கண்டுபிடிச்சிங்கன்னு நான் கேட்குறேன். உடனே பாபா சொல்கிறாரு, நீ ஒரு அப்பாவியாக இருக்கிறடான்னாங்க. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கிறேன். என்ன சொல்கிறாரு, நீ அப்பாவிடான்னாரு. சிரிச்சின்னா சொன்னேன், ஏன்பா இப்படி சொல்கிறீங்க? அப்பாவியாக இருந்தால் தான் நல்லது, ரொம்ப நல்லது தானே, அப்பாவியாக இருந்தால் தானே ரொம்ப நல்லதுன்னு கேட்குறேன். அடுத்தது உண்மை நல்லது தான், இருந்தாலும் ரொம்ப அப்பாவியாக இருக்காதுன்னாரு. சிரிச்சின்னே சொன்னார் அவர், ரொம்ப அப்பாவியாக இருக்காது. நான் எப்பயுமே நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னப்பா அப்பாவியாக இருந்தால் அதெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், அது ரொம்ப நல்லது, ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறீங்கன்னு அவங்க சொன்னார். ஒரு விஷயம் உண்மையிலே சாய்ராம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சந்தோஷம், ஏதாவது பிரார்த்தனைனா சீரடியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசுவாங்களா? அவர் கேட்ட கேள்வி, யாருக்கிட்டடா ஃபோன் பண்ணி பேசுவாங்கன்னு கேட்குறாரு. அவங்க ரெண்டாவது விஷயம் சொல்கிறாரு, இங்கே இந்தியாவில் யாரடா அவங்களுக்கு தெரியும், இந்தியாவில் யாரை தெரிஞ்சுன்னு வந்தாங்க? அவர் கேட்ட கேள்வி உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. இந்தியாவில் யாரடா நம்பி? நான் சொன்னேன், உங்களை நம்பி தான்ப்பா வந்தாங்கன்னு. அப்பா சிரிச்சின்னே சொல்கிறாரு, உங்களை நம்பி தான் வந்தாங்க, உங்களை மட்டும் நம்பி தானே வராங்க அவங்க, உங்களை நம்பி அவங்க இங்கே வந்து எல்லா இடம் சுற்றி காமிச்சாங்க. இதில் என்ன குறை கண்டுபிடிச்சிங்கன்னா எனக்கு தெரியல, நான் திருப்பி விவாதம் பண்ணுறேன். அவர் சிரிச்சின்னே சொல்கிறாரு, ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஏதாவது சந்தோஷம்னா உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஏதாவது ஒரு பிரார்த்தனைனா உங்ககிட்ட பேசுகிறாங்க, இது எல்லாமே வந்து நீ எங்கடா சொல்லுவேன்னு கேட்டேன். எங்கே வந்து சொல்லுவேன்? சென்னையில் இருந்தால் நம்ம அந்த இடத்துல சொல்லுவோம்ப்பா, கும்மிடிப்பூண்டியிலனா உங்கள் முன்னாடி தான் உட்காந்து சொல்லுவேன், இங்கே தானே எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். எங்கடா பிரார்த்தனை பண்ணுறேன்? சென்னையில் பண்ணுவாங்க, இல்லைன்னா கும்மிடிப்பூண்டியில் பண்ணுறேன், ரெண்டு இடத்துல பண்ணுறேன்ப்பான்னு. அப்போ ஏன் என்னை வந்து பார்க்கலன்னு கேட்குறாரு அவர்.
அவங்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ணுற, அவங்களுக்காக எல்லாம் பண்ணுற, ஆனால் ஏன் இங்கே வந்து என்னை பார்க்கலன்னு அவர் பாபா கேட்டார். எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. நான் சொன்னேன்ப்பா 10 நாள் லீவில் அவங்க என்னால் பார்க்க முடியாது. நான் திரும்பி சொல்கிறேன், 10 நாள் லீவில் தான் வந்திருக்கிறாங்க, அவங்க நிறைய பிளான் போட்டு வந்தாங்க. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, சாய்ராம், இதை விட ரொம்ப தூரம் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. இதை விட ரொம்ப தூரம் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, ஒரு நாள் ட்ராவல் பண்ணி போய் பார்த்துருக்குறாங்க. எனக்காக ஒரு 2 மணி நேரம் அவங்க ஒதுக்கி இருக்கலாம். உண்மையிலே 2 மணி நேரம் ஒதுக்கி இருக்கலாம். இங்கேருந்து சென்னையிலேருந்து இங்கே வரத்துக்கு 1 மணி நேரம், திரும்பி காரில் வந்தால் 1 மணி நேரம், அதிகபட்சமாக 2 மணி நேரம். ஆனால் அவங்க என்னை பார்க்கணுன்னு அவங்க விரும்பலை, அதான் உண்மை. அவங்க பார்க்கணுன்னு என்னை விரும்பலைன்னா அவங்க நம்ம ஷீரடிக்கே போயிட்டு வந்துட்டோமே, அதுக்கப்புறம் இங்கே வந்து இருக்குமா, நேரம் இல்லைன்னு சொல்கிறது பொய்டா, உனக்கு தெரியாதடான்றார் பாபா. நீ ஒரு அப்பாவிடான்றார். ஆனால் உண்மையிலே எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா என்னை கேட்டாங்க, சாயனா அங்கே வர முடியுமா? இல்லைம்மா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க அங்கே வாங்க நானும் கட்டாயப்படுத்தி கூப்பிடலை, நம்ம ஷீரடிக்கே போயிட்டு வந்துட்டோமே, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? ஆனால் பாபா அங்கே வரலன்றத இவ்வளவு அழகாக என்னை வந்து ஏன் பார்க்கலன்றதை பாபா அவ்வளோ அழகாக கேட்குறாருன்னு எனக்கு புரியலை. அவங்களுக்காக நீ எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிற, எல்லா பிரச்சனையும் உங்ககிட்ட சொல்கிறாங்களே, இங்கே வந்து நான் கட்டி 3 வருஷம் உட்காந்துருக்கிறேன், என்னை ஏன் பார்க்க வரலன்னு பாபா அவ்வளோ உரிமையாக கேட்குறாரு. நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இது ஒரு பெரிய தப்பாக தோணலை உண்மையிலே. இல்லை நான் அவங்கள கண்டிப்பாக வர சொல்லியிருப்பேன். ஆனால் பாபா இதை போய் இவ்வளவு நுணுக்கமாக இவ்வளோ அழகாக பேசியிருக்கிறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் சொல்லியிருப்பான்னு புரிஞ்சுக்கினேன். அப்பா இதில் எந்த தப்பும் இல்லை, என் மேலேயும் தப்பு தான். நான் சொல்லிட்டேன், என் மேலேயும் நான் அவங்கள வலுக்கட்டாயமாக கூப்பிட மாட்டேன், பொதுவாகவே வாங்கலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்திருப்பாங்க. அதுதான்டா நீ அப்பா வீடான்னாரு. இதுதான் சொன்னார், இதுதான்டா நீ அப்பா வீடான்னாரு. நான் அவங்கள பார்க்கணுன்னு எவ்வளோ ஆர்வமாக உட்காந்துருந்தேங்க, அவங்கள நான் பார்க்கணுன்னு எவ்வளோ ஆர்வமாக உட்காந்துருந்தேன். ஆனால் அவங்க வரவே இல்லை. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்னாரு. நான் சொன்னேன், அப்பா இது தெரியாத தவறு நடந்திருக்கும், அவங்க தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு இதில் தப்பு இருந்தால் எங்களை மன்னிச்சிங்க, என் மேலேயும் தப்பு தான் சொல்லி நான் மன்னிப்பு கேட்டேன். அவர் சிரிச்சினே சொன்னார், தப்பாலாம் நான் சொல்லலை, எல்லாத்தையும் யதார்த்தமாக புரிஞ்சுக்கோ, அதுபடியே வாழ். ஏன்னா அவங்க தவறு பண்ணால் கூட நீ அதை திருத்த பாரு, நீயும் அப்பாவியாக இருக்காத. நான் திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை ஏன் சொன்னான்னு தான் எனக்கு புரியல. அப்பாவியாக இருந்துடாத, நல்லது நடக்கும், கவலைப்படாதன்னாரு. அதுக்கப்புறம் நான் டக்குன்னு எழுந்துட்டேன். நான் இதுக்கு பாபா என்ன சொல்ல வந்தாருன்னு எனக்கு புரியல. அவங்க அங்கே வரலன்றதுக்காக பாபா கோச்சிக்கிறாரா, இல்லை என்னத்துக்குன்னு எனக்கு உண்மையிலே புரியல. இதுதான் ஒரு பாபாவுக்கு எனக்கு நடந்த சின்ன ஒரு வாக்குவாதம். எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். ஏன்னா நாங்கள் ஷிரடிக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி 31 நினைக்கிறேன், 30ஆ 30ஆன்னு தெரில, இன்றைக்கி டேட்டு கூட தெரில. இன்றைக்கி வந்து பாபா ஏன் இதை சொல்கிறாரு என்னன்னு எனக்கும் புரியல. அப்படி உண்மையிலேயே அவங்க இங்கே வந்த சகோதரிகள் கும்மிடிப்பூண்டிக்கு வரல, அது உண்மை அது. ஆனால் அதுக்கான அவங்க முயற்சி எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. நானும் அவங்கள வலுக்கட்டாயம், நான் பொதுவாக கூப்பிட மாட்டேன், வலுக்கட்டாயம் வாங்க வாங்கன்னு நான் கூப்பிட மாட்டேன், யாரையுமே கூப்பிட மாட்டேன். அவங்க விருப்பப்பட்டால் தான் வரணும். இப்போ கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு வந்துன்னா நான் சொல்லவும் மாட்டேன் தயாரம் யாரையுமே. அது எனக்கு எப்பயுமே பிடிக்கும். ஏன்னா நாம் யாரையும் வலுக்கட்டாயமாக கோயிலுக்கு கூப்பிடக்கூடாது. அவங்க விருப்பப்பட்டு வந்தாங்கன்னா தான் நம்ம கூப்பிட்றது. அவங்க என்ன காரணத்துக்காக அவங்க வரும்போது சில கோயில் பிளான் போட்டு வந்திருந்தாங்க, அது கரெக்டாக இருந்திருக்கும் நேரம். அவங்க கும்மிடிப்பூண்டி வராதது பாபா அவ்வளோ பெரிய விஷயமா பேசினார். நான் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் என்னை மன்னிச்சிடுங்க பாபா, உண்மையிலே நான் அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. நான் அவங்கள வலுக்கட்டாயமாக கூப்பிடாத காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்தது 10 நாள், நம்ம ஷிரடிக்கே போயிட்டு வந்துட்டோமே, துவாரகமாயி அது சென்னையில் வந்து இங்கே பார்த்துட்டு போயிட்டாங்களே, நம்ம இந்த பிரார்த்தனை மையத்துக்கு வந்துட்டாங்க, அங்கே வரணுமான்னு எனக்கு ஒரு சின்ன அவங்கள கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் பாபா அதை கூட கரெக்டாக கவனித்து ஏன் வரல, எனக்கு அது வருத்தத்தை கொடுக்குதுன்னு சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது, பாபா உண்மையிலேயே ரொம்ப எல்லாத்தையும் நுணுக்கமாக கவனித்து கொண்டு இருக்கிறார். கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் பாபா கிட்ட. நான் மன்னிப்பு கேட்டேன், மன்னிச்சுங்க பாபா, கண்டிப்பாக நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சுங்க. குழந்தைங்க நாங்கள் நிறையா தப்பு பண்ணுவோம், இது உண்மை தானே. குழந்தைங்க நாங்கள் நிறையா தப்பு பண்ணுவோம். நீங்கள் அந்த தவறை சுட்டி காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். பாபாவோட ஆசீர்வாதம், உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்தை இன்றைக்கி ஏன் சொன்னான்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்கள வர்றதை இப்போ எதிர்பார்த்துருப்பார் போல இருக்கு பாபா, அங்கே வந்து பார்ப்பாங்கன்னு. ஏன்னா அந்த சகோதரி வந்தவங்களும் எந்த குறையும் சொல்லலாம் முடியாது. ஏன்னா என் கூட நிறைய நாள் பேசுகிறவங்க, அவங்க மேலே எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்க வரக்கூடாதெல்லாம் விருப்பப்பட்டெல்லாம் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனால் முயற்சி எடுத்திருந்தால் அங்கே வந்திருக்கலாம். முயற்சி பண்ணியிருந்தால் அவங்க முயற்சி எடுத்து அந்த ஆர்வம் வரணும்ல, நம்ம சொல்லலைனாலும் அந்த ஆர்வம் வரணும்ல. அதான் சொன்னார் பாபா, இதை விட ரொம்ப தூரம்லாம் கோயிலுக்கு ட்ராவல் பண்ணாங்க, ஏன் இங்கே முயற்சி பண்ணி வரல? அவங்க 1000 காரணம் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறார் பாபா. அதான் ஒன்று. அவங்க 1000 காரணம் சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். நான் சொன்னது அவங்க முயற்சி எடுக்கலை. ஏன் அந்த முயற்சி எடுக்கலை? அந்த கேர்லெஸ்ஸாக இருக்கிற அந்த நீ ஒரு அப்பாவியாக இருக்கிறன்னு திரும்பி சொன்ன காரணம் அதுதான். உண்மையிலே பாபாவுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனவே பாபா நம்ம சொல்கிற விஷயத்தெல்லாம் கவனிக்கிறாரு, எல்லாத்தையும் அவர் கூர்ந்து பார்க்கிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம். நாம் சின்ன விஷயத்தை அசால்ட்டாக எடுத்துக்கிறோம்ல, அதை கூட அவர் கரெக்டாக எடுக்கிறார் பாபா. எனவே அப்பாவுக்கு நான் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தவறை திருத்திக்கிறோம் பாபான்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். இப்படி ஏதாவது தவறு பண்ண நீங்கள் சுட்டி காட்டுங்க, கண்டிப்பாக நாங்கள் எங்கள் தவறை திருத்திக்கின்னு நாங்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணுவோம் சாயப்பா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.